ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ wholesale market bangalore தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அவினாசிலேருந்து பேங்களூருக்கு பஸ்ஸு ஏறிட்டோம். பட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்லிப்பர் கிடைக்கல. 2 பேத்துக்கு ஸ்லிப்பர் கிடச்சிச்சு. எங்கள் இன்னும் ஒரு 2 பேத்துக்கு வந்து ஸ்லிப்பர் கிடைச்சி சீட்டிங்கில் உக்காந்துட்டோம். பட் வாங்க நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ கரெக்டாக மணி கரெக்டாக 12:30 1 மணி ஆயிடுச்சுங்க. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. சீட்டிங் ஓகே, ஓரளவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அப்படியே நாங்களும் போயிட்டே இருக்கிறோம். லைட்டாக மழை சாரல் வேறு தூறிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ நம்மளும் ஃபுல்லாக லைட் ஆஃப் பண்ணி பயங்கரமாக இருக்குது. பட் ட்ராவல்ஸ் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. சீட்டிங் அது நல்லா சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் விடியவும் லைட்டாக மழை தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. பட் நாங்களும் ஆனால் மார்க்கெட் வந்து ஓப்பன் பண்ணுறது வந்து மேக்ஸிமம் காலையில் 10 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. நாங்களும் ஒரு 2 மணி நேரத்தில் ரீச் ஆயிடுவோம். இப்போ பேங்களூர் சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். சிக்பேட் மார்க்கெட்டுக்குள்ளேயே இறக்கிடுவாங்க. அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு பக்கம் தான் ஆப்போசிட்டில். வாங்க நம்மளும் ரீச் ஆகிட்டோம். நம்மளும் ரீச் ஆகிட்டோம். அப்படியே நம்ம நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே தான் பஸ் ஸ்டாண்டு. பின்னாடி தாரிக்கு வேகமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு அம்ஜத். இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு அம்ஜத்து. நாங்கள் 3 பேரும் இன்னும் ஒரு ஆள் வந்து அவர் இடையில இறங்கிட்டார், வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இதான் மார்க்கெட் போகிற அந்த பெரிய பில்டிங் இருக்கு பாருங்கள். ரைட்டில் கட் பண்ணோம்னா நம்ம அந்த சைடு சிக்பேட் போயிடலாம். இது வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டு உள்ள வழியாக போனோம்னா நம்ம வந்து இது வந்துடும், நமக்கு மெட்ரோ வந்துடும். நம்ம காலையில் டிஃபன் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். ஆனால் தோசை, ஆனியன் தோசை எல்லாமே காலையில் பரபரப்பாக இருந்துச்சு. வித்தியாசமாக இருக்கும் பேங்களூர் ஃபுட்டு காலையிலேயே. ஆனால் உரப்பு அதிகம். இட்லியை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இட்லியே வந்து 25 ரூபா என்னமோ வாங்கினாங்க. ஆனியன் தோசை. இதுதான் நம்ம பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டு வழியாக நம்ம போயிடலாம், மெட்ரோவுக்கு போயிடலாம். இந்த பஸ்ஸுக்கு போகுது பார்த்தீங்களா, அப்படியே போனோம்னா மெட்ரோவில் போகிறது பக்கம் தான். ஆனால் குழம்பிரும், லாஸ்ட்டில் இறக்கி விட்ருவாங்க, குழம்பிரும். நம்ம இப்போ நடந்தே தான் நம்ம சிக்பேட் மார்க்கெட் போகிறோம். அந்த ஆப்போசிட்டில் ஒரு பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அந்த பில்டிங் தான் நம்ம அந்த ரோடு மாறிக்கிறணும். மாறி நாங்களும் நடக்க ஆரம்பித்தோம். அந்த பில்டிங்கில் லெஃப்டில் கட் பண்ணோம்னா நம்ம சிக்பேட் மார்க்கெட்டுக்குள்ளே போயிடலாம். அதில் சர்க்கிள் 1, சர்க்கிள் 2 அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சர்க்கிள் தான் நம்ம போக போகிறோம். மெஜஸ்டிக் அங்கே வந்து சர்க்கிள்னு சொல்லுவாங்க. நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடந்து போய்கிட்டே இருக்கிறோம். மிஞ்சி போனால் ஒரு 200 மீட்ரு இல்லை ஒரு 300 மீட்ரு நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஆட்டோவில் போனால் இன்னும் 100 ரூபா கேட்பாங்க. பக்கம்தான். நாங்கள் வாக்கிங் மாதிரி அப்படியே நடந்து போயிட்டோம் நாங்கள். அது ஒரு ஜாலியாக நாங்கள் பேசிக்கிட்டே அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 2-3 பேர் போனோம்னா நமக்கு டைம் பாஸ் ஆன மாதிரி நடக்கிறதே தெரியாது. இந்த பில்டிங் தான். இதில் வந்து போனோம்னா ஒரு ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு தான். அந்த பில்டிங் ஒட்டின மாதிரியே ஒரு லெஃப்ட் ரோடு போகும். அதில் நம்ம கட் பண்ணிக்கலாம். அங்கே ஆட்டோலாம் ஏறாத நம்ம பார்க்கிங் பண்ணி தான் ஏறணும். இல்லைன்னா ஓலோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆன்லைனில் கூட நம்ம போட்டு போய்க்கிடலாம். பட் காலையிலேயே வந்து பேங்களூர் பரபரப்பாக இருக்குது. அங்கே உள்ள பஸ்ஸு எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஊர் பஸ்ஸு மாதிரிலாம் இருக்காது. அங்கே எல்லாமே கன்னடத்தில் தான் இருக்கும். இங்கிலீஷில் எழுதியிருக்கிறது வந்து ரேரு தான். மேக்ஸிமம் தமிழ்நாட்டுக்காரங்க போனாலே அந்த பேங்களூர் மதிக்க மாட்டாங்க. அதனால் நம்ம இந்த லெஃப்டில் தான், இந்த லெஃப்டில் கட் பண்ணி நேராக போனோம்னா நம்ம சிக்பேட்டு தான். ஆமாம், சிக்பேட்டு.
நம்மளும் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். அங்கே ஒரு டீ கடை இருக்குது, அங்கே டீயையும் குடிச்சுப்புட்டு அப்படியே நம்ம போகலாம். சரியான டிராஃபிக்காக இருக்குங்க. அங்கே உள்ளே வந்து நீங்கள் எங்கேயாச்சும் காரில் போகிறீங்கன்னா கார்லாம் பார்க்கிங் பண்ணிடுங்க. உள்ளே காரை வச்சுக்கிட்டுலாம் போக முடியாது. நம்ம இந்த மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம் 3 பேரும். செம்மையாக இருக்குது. இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் மார்க்கெட்டு தனியாக இருக்கும். பேக்கு, மாமூல் பேட்லாம் வந்து பேக்கு இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் மார்க்கெட்டு. உங்களுக்கு ஒரு லேண்ட்மார்க் நான் கரெக்டாக சொல்கிறேன். ராகவேந்திரா ஹோட்டல் எங்கே இருக்குன்னு கேளுங்க, அதான் மார்க்கெட்டு. அங்கே ஒரு கோயில், பெரிய ஒரு பள்ளிவாசல், முஸ்லீம் பள்ளி எல்லாமே இருக்கும். அதான் லேண்ட்மார்க்கு. ராகவேந்திரா ஹோட்டல் கேட்டால் எல்லாருமே சொல்லிடுவாங்க. சிக்பேட்டில் இருக்கிற ராகவேந்திரா ஹோட்டல் எங்கே இருக்குன்னு கேளுங்க, மறந்துடாங்க. இதான் லேண்ட்மார்க்கு, இதான் மார்க்கெட்டு. அங்கங்கே உங்களுக்கு தொங்க விட்ருப்பாங்க. ஹோல்சேல் ஒன்லி ஹோல்சேல் ரீட்டெயில் தரமாட்டாங்க. ஃபுல்லாகவே ஹோல்சேல் தான். ஹோல்சேல்னால் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு பீஸ் 2 பீஸ்லாம் தரமாட்டாங்க. பல்காக எடுக்கணும். ஒரு செட்டுக்கு அப்படியே வரும். இப்போ எம்மு எல்லு எக்ஸ்எல்னால் ஒரு செட்டு அப்படியே வரும். ஒரு 4 கட்டு, 4 பீஸு, 4 கலரு, சைஸ் 4 சைஸ் அந்த மாதிரி தான் வரும். அதான் ஹோல்சேல். நம்ம 1 2லாம் அங்கே தரமாட்டாங்க. ரீட்டெயிலுக்கு அங்கே தனியாக இருக்குது. ரேட்டு கொஞ்சம் கூட வரும். இப்போ தான் ஒவ்வொரு கடையாக ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக மணி 9:50 தான் ஆகுது. ஒவ்வொன்றா இப்போ ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. Bangalore ல வந்து A to Z வாங்கலாம். எலக்ட்ரானிக் தனியாக இருக்கும், மொபைல் மார்க்கெட்டு தனியாக இருக்கும், துணி மார்க்கெட்டு தனியாக இருக்கும், பேக்கு, செப்பல் எல்லாமே நீங்கள் சிக்பேட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஒவ்வொரு ஏரியா தனித்தனியாக இருக்குது. நீங்கள் உள்ளே போயிட்டாலே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம போகிறது வந்து எல்லாமே இப்போ துணி மார்க்கெட்டு தான். அந்த ராகவேந்திரா ஹோட்டல் லேண்ட்மார்க் சொன்ன பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டாலே ஃபுல்லாகவே துணி மார்க்கெட்டு தான். அதுக்கப்புறம் நீங்கள் வாட்சி வாங்குறா இருந்தால் அங்கேயே உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. இது வந்து எலக்ட்ரிக்கல் இந்த சைடு ஃபுல்லாகவே நம்ம ஃபஸ்ட்டு வரதுந்தா கரெக்டாக 10 மணிக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ லைட் போட்டு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சு ஃபுல்லாகவே எலக்ட்ரிக்கலு, அந்த சைடில் துணி மார்க்கெட்டு. நீங்கள் உள்ளே போயிட்டாலே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பெங்களூர் ஷாப் ஃபுல்லாகவே காலையில் 10, 10:30க்கு தான் ஓப்பன் ஆகும். நீங்கள் தைரியமாக போய் நீங்கள் ஏறி இறங்கி எங்கே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி எல்லா பொருளும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு வியாபாரம் நம்ம பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காண்டி போகிறோம்னா நம்ம பெங்களூர் பெஸ்ட்டு. இதோட உங்களுக்கு பக்கமாக இருக்குது, சென்னையிலே இருக்குது. அடுத்து நான் வீடியோ வந்து சென்னைக்கு போனால் அந்த wholesale market எல்லாமே நான் சென்னையில் காமிக்கிறேன். நான் சென்னையில் உங்களுக்கு சீப் அண்ட் சென்னைக்கு பெங்களூருக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா, ஒரு 15 ரூபா, 25 ரூபாக்குள்ளே தான் டிஃப்ரென்ஸ் வரும் பெங்களூருக்கும் சென்னைக்கும். எல்லா ஊர்லேயும் wholesale market இருக்குது, மதுரை, சென்னை. ஆமாம். ஆனால் பெங்களூரில் வந்து டிஃப்ரென்ஸ் பொருள் எல்லாமே பார்க்கலாம். வெரைட்டி மாடல், நியூ மாடல்ஸ் எல்லாமே அப்டேட் ஆயிரும் பெங்களூரில். அதுக்கப்புறம் தான் எல்லா ஊருக்கும். பட் இதான் மார்க்கெட்டு பரபரப்பாகவே இருக்கும். போக போக கூட்டங்கள் நிறையா வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே போகிறோம். எலக்ட்ரிக்கலாக இருக்கும், துணி மார்க்கெட்டுக்குள்ளே உள்ள நுழைஞ்சு துணி மார்க்கெட்டையும் காமிக்கிறேன்.
Bangalore இல் இந்த மாதிரி வருவாங்க, வந்துட்டு இந்த மாதிரி ஏஜென்ட் மாதிரி கார்டு கொடுத்துட்டு வாங்க நம்ம கடைக்கு விசிட் பண்ணுங்க அப்படிம்பாங்க. நீங்கள் தாராளமாக நீங்கள் போய் பார்க்கலாம். உங்களுக்கு ரேட் வைஸு நீங்கள் புதுசாக இருந்துச்சுன்னா யோசிக்கலாம். பழைய ஆளுகளுக்கெல்லாம் தெரியும் இந்த மார்க்கெட், இந்த ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி கார்டெல்லாம் வந்து தருவாங்க வாங்கன்ட்டு. அதில் நிறையா பேர் உள்குத்தெல்லாம் இருக்கும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வியாபாரத்துக்காண்டி வச்சு குத்தி விட்டு போயிடுவாங்க, மாட்டிக்கிடுவோம். தொழில் அனுபவம் உள்ள ஆள் பிரச்சனை தப்பிச்சுக்கிடுவாங்க. தெரியாத ஆள் புதுசாக வரவங்க வந்து கொஞ்சம் உஷாராக இங்கே பர்ச்சேசிங் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு நல்ல கடை வேணும், நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியல, எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே பெங்களூரில் நமக்கு அனுபவம் இருக்குது. அதில் தெளிவான பார்ட்டியை நான் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேன். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எந்த பார்ட்டி நல்ல பார்ட்டி, மென்ஸாக இருக்கட்டும், பாய்ஸாக இருக்கட்டும், கிட்ஸாக இருக்கட்டும். ஓகே,
லேண்ட்மார்க் ஒன்னே ஒன்று சொல்றேன், ஹோட்டல் ராகவேந்திரான்னு கேளுங்க, யாரா இருந்தாலும் அட்ரஸ் சொல்லிடுவாங்க. சிக்பேட்ல சர்க்கிள் 1 சர்க்கிள் 2 ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் ராகவேந்திரா ஹோட்டல், இதுதான் லேண்ட்மார்க்கு. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு கோயில், அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய மசூதி ஒன்று இருக்கும், பள்ளி. நம்ம இதான் மார்க்கெட், wholesale market, துணி மார்க்கெட் தான் இது. இதான் மார்க்கெட்.
wholesale market தான். லாக்கர் பெரிய பிராண்டட் இது. கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணுங்க. இதுக்கு மேலேயே ஹோல்சேல் ஏகப்பட்டது இருக்குது.
இங்கே சூப்பராக இருக்குங்க. Childrens, boys shirt, mens, ladies wear, A to Z எல்லாமே இங்கே பக்காவாக இருக்கும். ஆனால் கரெக்டான கடைகளை பார்த்து தேர்ந்தெடுத்து போகணும். பட் நீங்கள் எதை எடுத்தாலும் இங்கே ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது. ரெகுலர் பார்ட்டி எடுக்கிறவங்களுக்கு ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்குது, டேமேஜ் அந்த மாதிரிலாம் இருக்குது. புதுசாக போகிறவங்க அவங்கள பேசி நீங்கள் இந்த மாதிரி அவங்கள்ட்ட பேசி விவரமாக எடுத்து இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் கேட்டு தெரிஞ்சு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதான் மார்க்கெட் நல்லா பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பொம்மைகள் வாங்கிக்கலாம். டால் இப்போ கடைகளுக்கு பொம்மையெல்லாம் நீங்கள் வேணும் வாங்கிப்பா, அந்த மாதிரி பொம்மைகள் எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். அதுக்கு தனி மார்க்கெட் இருக்குது. அங்கேயே நான் காமிச்சேன்னா உங்களுக்கு சரியாக தெரியாது. அங்கேயே பார்ட்டிகள்ட்ட விசாரிங்க. இந்த மாதிரி பொம்மைகள்லாம் அங்கேயே வாங்கிக்கலாம். கம்மி தான். ஸ்டார்டிங் வந்து சாதா பொம்மையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 65, 75, 150, 200 எல்லா ரேட்லையும் வச்சுருப்பாங்க. அந்த மெட்டீரியல் மாறும். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க. இதுதான் மார்க்கெட் ஃபுல்லாகவே நம்ம சுற்றியாச்சு. அதுக்கடுத்து நம்ம போகிறது வந்து மொபைல் மார்க்கெட் இருக்குது. அங்கேயும் பயங்கரமாக இருக்குது. லேப்டாப்லேருந்து எல்லாமே வாங்கிக்கலாம். அங்கே பிரகாசம்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் மிகப்பெரிய கடையே அங்கே. அதான் பெங்களூரில் பெரிய பெரிய பிராண்டு, மல்டி பிராண்டு எல்லாமே வச்சுருப்பாங்க. மொபைல் சம்மந்தமான ஒரு பொருட்கள்லாம். ஃபேன்சியும் இங்கே நல்லாயிருக்கும். ஃபேன்சிங், மேக்கப் செட்டு எல்லாமே இங்கே Bangalore A to Z purchase பண்ணிக்கலாம். காரணம் ஷர்ட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 100, 120, 130. ஆனால் மெட்டீரியல் மாறும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பெங்களூரில் 100 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது, இங்கே என்ன விலை கூட? மெட்டீரியல் மாறும். நம்ம கொடுக்குற விலைக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் இருக்கும். அதனால் வந்து நிறைய மக்கள் தெரியாமல் சொல்கிறாங்க 100 ரூபாய்க்கு கிடைக்கிது, 150 ரூபாய்க்கு கிடைக்கிது. அதெல்லாம் தப்பு. மெட்டீரியல் மாறும், நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இதெல்லாம் வந்து ஃபேன்சி மார்க்கெட்டு. இங்கே வந்து ஃபேன்சி பொருள், அதுக்கப்புறம் மேக்கப் செட்டு எல்லாமே இந்த ஏரியாவில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்து உள்ள மார்க்கெட்டை ஃபஸ்ட்டு ஒரு நாள் விசிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எந்தெந்த உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். எல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் லேடிஸ் இது வந்து ரீட்டைல் கடை. இது எல்லாமே ஹோல்சேல் தனியாக இருக்கும். நிறைய பேத்துக்கு தெரியாது. ஏனோ அதான் பர்ச்சேஸ் பண்ணி சில பேர் லாக் ஆனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தெளிவாக பண்ணணும். ஒரு ஹோல்சேல் மார்க்கெட்டில் நம்ம வந்துட்டோம்னா தெளிவான முறையில் பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு ரூபாயும் போடுறது வந்து பார்த்து பார்த்து நம்ம போட வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து தெளிவான முறையில் பர்ச்சேஸ் பண்ணுங்க. இங்கெல்லாம் மளிகை ஜாமான், டீ கிளாஸு எல்லாமே இங்கே இருக்குது. A to Z உங்களுக்கு பயங்கரமான ஒரு மார்க்கெட், பெரிய மார்க்கெட்டுங்க பெங்களூரு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணுங்கள். ஆனால் மார்க்கெட் காலையில் 10 மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். அதேமாதிரி நைட்டு மேக்ஸிமம் 8, 8:30 அப்படியே ஸ்லோவாக ஆரம்பிச்சிடும். 10 மணிக்கெலாம் டோட்டல் க்ளோஸ் ஆயிரும். சண்டே வந்து போய் மாட்டிக்கிறாங்க. சண்டே முக்கால்வாசி ஹோல்சேல் கடை லீவாக இருக்கும். ஆனால் இந்த கூட்டம் எப்படி இருக்குது, இதோட ட்ரிபிள் மடங்கு இருக்கும், அசல முடியாது. ஏன்னா சண்டே மார்க்கெட் அங்கே 10 ரூபாய், 10 ரூபாயிலேருந்து 1000 ரூபா முடியும் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு பயங்கரமான மார்க்கெட்டாக இருக்கும் சண்டே. சிக்பேட்டுக்குள்ளே கால் குத்த முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். இப்போ நம்ம தராசுன்னு சொல்லுவோம்ல, அதுவும் இங்கே ரொம்ப ரொம்ப விலை கம்மி தான். அந்த வெயிட் பார்க்குறது, இந்த எடை மிஷினு எல்லாமே இங்கே நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப விலை கம்மி தான் இங்கே. ஒரு பீஸ் 2 பீஸ் கேட்டாலும் தந்துடுவாங்க. நீங்கள் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் பல்காக இருக்கிறதா இங்கே எடுத்துக்கலாம். பாயிண்ட்டு எல்லாமே இவங்க எல்லாமே பிளாட்ஃபார்ம் வியாபாரி தான் இவங்க. A to Z ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் பேங்களூர் எனக்கு கேட்டால் நம்பர் 1 பெஸ்ட்டு. நீங்கள் ஒரு அமௌண்ட் வச்சுட்டு நீங்கள் வந்து ரவுண்ட் அடிங்க. அமௌண்ட்டு எல்லாமே பொருள்கள்லாம் சேஃப்டியாக இருக்கணும். எங்கேயுமே நம்ம பஜாருக்குள்ளே எதையுமே யாரையுமே நம்பவும் முடியாது. அதனால் நம்ம சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கிறணும். வாங்க நம்ம மொபைல் மார்க்கெட்டுக்குள்ளே போயிடுவோம். நம்ம இந்த பழைய மார்க்கெட்டு உள்ளே போந்து அப்படியே நேராக மொபைல் மார்க்கெட், இந்த பிரகாசம்னு சொல்லி ஒரு கடை இருக்கும். அவங்க தான் இங்கே நம்பர் 1 ஏரியாவிலையும் சொன்னாங்க. சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. அங்கே வந்து A to Z multi brand எல்லாமே வச்சுருக்கிறாங்க. பெரிய லெவலில் அவங்களும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரேட்டும் ஓகே, பரவாயில்ல. நாம் கோயம்புத்தூரில் எடுக்கிறோம், திருப்பூரில் எடுக்கிறோம், சென்னையில் கம்பேர் பண்ண போகும்போதில் ரேட்டு அங்கே எவ்வளவோ பரவாயில்ல. திருப்பூர் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் பெங்களூரில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா 80 ரூபா வித்தியாசம் வந்துச்சு. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு அந்த மொபைல் கடைக்குள்ளே போகும்போது. அது ஹோல்சேல் கடை. அது செம்மையான ஒரு மல்டி பிராண்டில் வச்சுருந்தாங்க. பிராண்ட் நான் சொல்லலை, நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணுங்கள். பிரகாசம் கடை பேர் அது. அந்த மொபைல் அசோசியேஷன்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த உதிரி பாகங்கள் எல்லாமே அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கடை பேர் பிரகாசம், ஞாபகம் வச்சுக்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha.
நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எங்கெங்கே எந்தெந்த ஏரியாவில் wholesale market எந்த டீட்டெயில் வேணும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு வீடியோ போடுறேன். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஹோல்சேல் மார்க்கெட்டை தேடி எங்கேயும் போயிடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே wholesale market எல்லா பக்கட்டும் லீவு நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. அதனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை எங்கேயும் போயிடாதீங்க, மார்க்கெட் ஃபுல்லாகவே லீவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அழகான சந்திப்போம். நான் உங்கள் நண்பன் Dreamer Tamizha.